السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, இந்த மதரசாவினுடைய முதல்வர், ஆசிரியர்கள், மாணவிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் மர்ளாத்துர்ரஹ்மான் மகளிர் அரபிக் கல்லூரியின் 10ஆம் ஆண்டு துவக்க விழாவும் 7ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மதரசாவை உலகம் முழுவதும் தலை சிறந்த ஒரு மதரசாவாக ஆக்கி தர வேண்டும். இந்த மதரசாவிலிருந்து வெளியாகக்கூடிய ஆலிமாக்கள் சமுதாய மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய தாயிகளாக அவர்கள் திகழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து என்னுடைய வார்த்தைகளை நான் துவக்கம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நாமெல்லாம் அடிக்கடி இந்த நபிமொழியை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்முடைய பழக்கம் என்ன? என்னையும் சேர்த்துதான் நான் சொல்லி காட்டுகின்றேன். எவ்வளவுதான் நல்ல செய்திகளை நமக்கு முன்னால் எடுத்து சொல்லப்பட்டாலும் கூட சபையில் அமர்ந்து நாம் கேட்போம். ஒரு காதின் வழியாக கேட்டு சபையை விட்டும் கலைந்து சென்ற பின்னால் அது மறுகாதின் வழியாக வெளியே நாம் விட்டு விடுவோம். என்னையும் சேர்த்துதான் நான் சொல்லி காட்டுகின்றேன். இருந்தாலும் சமுதாய மக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த உபதேசத்தை, இந்த நபிமொழியை எனக்கும் சேர்த்து ஒரு உபதேசமாக நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யத்பஉல் மையித்த ஸலாசுன், ஒருவர் இறந்து விட்டால் அவர் ஜனாசாவை சுமந்து செல்கின்ற பொழுது அவருக்கு பின்னால் செல்லக்கூடியவர்கள் மூன்று நண்பர்கள், மூன்று வகையான நண்பர்கள். யாரெல்லாம் செல்கிறார்கள்? அந்த மூன்று நண்பர்களில் ஒருவர் அந்த இறந்தவர் சேர்த்து வைத்த சொத்துக்கள், இரண்டாவது அவருடைய குடும்பத்தார்கள், மூன்றாவது அவர் செய்த நல்ல அல்லது தீய செயல்கள். இந்த மூன்று நண்பர்களும் ஜனாசாவை சுமந்து செல்கின்ற பொழுது அவருக்கு பின்னாலேயே செல்கிறார்கள். தொழுகை நடத்தி அடக்கம் செய்யப்பட்ட பின்னால் எரிஜிஉ இஸ்னானி, இருவர் வீட்டிற்கு திரும்பி வருகிறார்கள். யாரெல்லாம் திரும்பி வருகிறார்? அவருடைய குடும்பத்தார், அவர் சேர்த்து வைத்த செல்வங்கள், இந்த இரண்டும் திரும்பி வருகிறது. ஆனால் கபரிலே மண்ணறையிலே அவரோடு சேர்ந்து இருப்பது ஒன்று அவர் செய்த நல்லறம் அல்லது பாவமான காரியம். இது மட்டும்தான் கபரிலே அவரோடு சேர்ந்து இருக்கும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், பாப்பா இறந்திருப்பாரு, மகனும் சந்தூக்க தூக்கிட்டு போவாரு, பாப்பா கூட நானும் சேர்ந்து படுத்துக்கிறேன் கபூர்ல, யாராவது சொல்வார்களா? அல்லது கணவனோடு மனைவியும் மனைவியோடு கணவனும் இதென்ன உடன்கட்டை ஏறுவதா? யாரும் ஜனாசாவை இறக்குவதற்காக மகனே குழிக்குள்ளால இறங்குவதற்கு பயப்படுகின்றார். ஒவ்வொரு மகல்லாவிலும் அதற்கென்று காசு கொடுக்கப்பட்டு கூலி கொடுக்கப்பட்டு ஜனாசாவை இறக்குவதற்காக சில நபர்களை நியமனம் செய்து வைத்திருப்பார்கள். அவர்கள் தான் அங்கே இறங்குகின்றார்கள். பாப்பாவை இறக்குவதற்காக, உமாவை இறக்குவதற்காக, பேரம்பேத்திகளை இறக்குவதற்காக நானும் கபரிலே இறங்குகின்றேன் என்று யாரும் இறங்குவது கிடையாது. அப்ப இறந்தவரோடு செல்லக்கூடிய செயல் என்ன அப்படின்னா, அவர் செய்த நல்லறம் அல்லது அவர் செய்த பாவமான காரியம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, நாம் நல்லறங்கள் செய்வதாக இருந்தால் கல்வி என்பது அவசியம். கல்வி இருந்தால்தான் ஹலால் ஹராமை நாம் பேணி வாழ முடியும். சத்தியம் அசத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். நீதம் அநீதத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒருவருக்கு கல்வி இல்லை என்று சொன்னால் அவருக்கு எது சத்தியம் எது அசத்தியம், எது நல்லது எது கெட்டது, எது ஹலால் எது ஹராம் என்ற பாகுபாடு இல்லாமல் அவர் இந்த உலகத்தில் வாழ்வார் என்பதிலும் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக சத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதி என்ற நூலில சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கையசு மன்தான நஃப்ஸா. அறிவாளி யார் என்று கேட்டால், என்னிடத்தில் கேட்டாலோ உங்களிடத்தில் கேட்டாலோ, அவர் உலகத்தினுடைய எல்லா படிப்புகளையும் அவர் படித்திருக்க வேண்டும், செல்வங்களை சேர்த்து குவித்திருக்க வேண்டும், பெரும் பெரும் பதவிகளிலே அவர் அமர்ந்திருக்க வேண்டும், அவர்தான் அறிவாளி என்று சொல்வார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு மாற்றமாக அறிவாளி என்பதற்கு அற்புதமான ஒரு இலக்கணத்தை கற்றுத் தந்தார்கள். அல் கையசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். தன்னை அர்ப்பணம் செய்து, மார்க்கத்திற்காக அர்ப்பணம் செய்து, மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்காக எவன் இந்த உலகத்தை பயன்படுத்தி நல்லறங்களை செய்கின்றானோ அவன்தான் அறிவாளி என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், அழிந்து போகக்கூடிய உலகம் துன்யா பானியா என்று சொல்வார்கள். இந்த உலகம் ஒரு காலத்தில் அழியும். உலகத்தில் வாழக்கூடிய நானும் நீங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கும் உங்களுக்கும் அவர்கள் நிர்ணயம் செய்தது மாபைன சித்தீன வ சபஈன், 60 வயதுக்கும் 70 வயதுக்கும் இடைப்பட்ட காலம் என்று சொன்னார்கள். 70 தாண்டி ஒரு ஆள் உயிர் வாழ்றார் அப்படின்னா அது அல்லாஹ் தரக்கூடிய போனஸ். ஒரு ஆள் இந்த சபைக்கு 100 வயசை தாண்டினவர் வாராருன்னு வச்சுக்கிறோம், எல்லாருடைய பார்வையும் அவர் மேலதான் வீழும். அந்த பார்வைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? எப்பவோ போய் சேர வேண்டியவர் இன்னைக்கும் கூட்டத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அதற்கு அர்த்தம். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் நிர்ணயம் செய்த வாழ்நாள் மாபைன சித்தீன வ சபஈன் 60லிருந்து 70 வரைக்கும் தான் என்று சொன்னார்கள். சொன்ன பெருமானாருக்கே 63 தாண்ட முடியல. 63ஆம் வயதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாகி விடுகிறார்கள். இந்த 63 வயது வாழ்க்கைக்காக இவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு? கோடி கோடி ஆண்டுகள் உலகத்தில் நிரந்தரமாக வாழ்வதை போன்று வீடுகளை கட்டுகின்றார், திருமணங்கள் செய்கின்றார், குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொள்கின்றார், போதாத குறைக்கு பினாமி பெயர்ல சொத்துக்களை வாங்கி குவிக்கின்றார், கோடிக்கணக்கான பணங்களை பதுக்கல் செய்து வைக்கின்றார். ஆனால் மறுமைக்காக வேண்டி ஒன்றும் கிடையாது. ஜும்மா தொழுகை தவறிவிட்டால் அடுத்த ஜும்மா, அது விட்டால் பெருநாள் தொழுகை, அது தவறிட்டா படுக்க வச்சு ஜனாசா தொழுகை. இதுதான் அவருக்கு இன்றைக்கு பலருடைய நிலைமையும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நிதர்சனமாக நாம் பார்த்து வருகின்றோம். அரபியில சொல்லுவாங்க, யஅமல் லி துன்யாக கஅன்னக தஈஷு அபதன் வஅமல் லி ஆகிரத்திக கஅன்னக தமுத்து கதா. இந்த உலக வாழ்க்கைக்காக நீ நிரந்தரமாக வாழ்வதை போன்று நீ உலகத்தை சம்பாதித்துக் கொள், தவறே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் வஅமல் லி ஆகிரத்திக, உன்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக கஅன்னக தமுத்து கதன், நாளைக்கே அடுத்த வினாடியே நீ மரணமாகி விடுவாய் என்று நினைத்துக் கொண்டு மறுமைக்காக நீ தயாராக இரு என்று அரபியிலே சொல்லி காட்டுவார்கள். நமக்கு எப்ப மௌத்து வரும், எந்த இடத்துல மௌத்து வரும், எந்த நிலையில மௌத்து வரும், யாருக்காவது தெரியுமா? அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. சூரத்துல் லுக்மானுடைய கடைசியில ஒரு 5 விஷயங்களை அல்லாஹ் அடுக்கடுக்காக சொல்லி காட்டுவார். அந்த ஐந்தில் ஒன்று என்ன தெரியுமா? வமா தத்ரி நஃப்சுன் பி ஐயாரில் தமூத்து. ஒரு மனிதன் எங்கே இறப்பான்? சில பேர் ஹஜ்ஜிக்கே போக மாட்டாங்க, கோடிக்கணக்கான சொத்து இருக்கும். பிளைட்ல போகும்போது பிளைட் வெடிச்சுட்டா என்ன செய்ய முடியும்? அங்க போய் மௌத்தாயிட்டா என்ன செய்ய முடியும்? அதனால நான் ஹஜ்ஜிக்கு போக மாட்டேன் அப்படின்னு வீட்டுக்குள்ளாலே உட்கார்ந்து இருப்பாங்க. வீடு இடிஞ்சு விழுந்து இவர் தான் முதல்ல மௌத்தா போவார். அப்ப மௌத்து எப்ப வரும், எந்த நேரத்தில் வரும், யாருக்கும் சொல்ல முடியாது. சில நபர்களை பார்க்கின்றோம், தொழுகின்ற நேரத்துல தொழுகின்ற நிலையிலேயே அவர்கள் மௌத்தாகி விடுகிறார்கள். சில பேரை பார்க்கிறோம், மெட்ராஸுக்கு போயிட்டு வராங்கிறாங்க, வரும்போது ஜனாசாவா வராங்க. என் நண்பனுடைய தந்தை ஹஜ்ஜிக்கே போக மாட்டேன்ட்டாரு. கடைசியில் அவருடைய மகன்லாம் சேர்ந்து அவர் ஹஜ்ஜிக்கு அனுப்பி வச்சாங்க. சென்னை ஏர்போர்ட்ல பிளைட்ல கால வைக்காரு, மௌத்தா போயிட்டாரு. அப்ப அவருக்கு அங்க மௌத்து இருக்குது. மௌத்து எங்கே இருக்கிறதோ அல்லாஹ் அழைத்து செல்வார். அதனால மறுமைக்காக வேண்டி நாம் அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது, வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதனையும் ஜின் வர்க்கத்தாரையும் என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். வணக்கம் முதலா கல்வி முதலா என்று சொன்னால் முதல்ல கல்வி வந்தாதான் வணக்கம். கல்வி இல்லாமல் எந்த ஒரு வணக்கத்தையும் நிச்சயமாக செய்ய முடியாது. 47வது அத்தியாயம் சூரத் முஹம்மத் அப்படிங்கிற அத்தியாயத்துல 19வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நீ விளங்கிக் கொள், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் தகுதியானவன் உலகத்தில் யாரும் கிடையாது. விளங்கிக் கொண்டாயா? அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வஸ்தக்ஃபிர் லி தன்பிக்க, முதல்ல உனக்காக நீ பாவ மன்னிப்பு தேடு. வலில் முஃமினீன, மற்ற மூமினான ஆண்களுக்கும், வல் முஃமினாத்தி, மற்ற மூமினான பெண்களுக்கும் நீ பாவ மன்னிப்பு தேடு என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
அல்லாஹ்வை விளங்குவது என்பது கல்வி, பாவ மன்னிப்பு தேடுவது என்பது இபாதத், வணக்கம். அல்லாஹ்வை விளங்கினால்தான் பாவ மன்னிப்புகள் தேட முடியும். இன்னைக்கு சில பேருக்கு துவா எப்படி செய்யணும்னே தெரிய மாட்டேங்குது, எப்படி இஸ்திக்பார் செய்யணும் அதுவும் தெரிய மாட்டேங்குது. அல்லாஹ்வுடைய கிருபையினால சமீப காலமாக ரமலானுடைய காலகட்டங்கள்ல பள்ளிவாசல்ல தராவீஹ் தொழுகைக்கு ஆண்களை விட இப்ப பெண்கள் அதிகமா வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஆண்கள் 100 பேர் அப்படின்னா இது பாருங்க, ஆண்கள் 10 பேர் தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க, பெண்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அதே நேரத்துல ரமலானுடைய காலகட்டங்கள்லயும் அதிகமான பெண்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா பெரும்பாலான பெண்கள், ஆண்களுக்கும் சேர்த்து சொல்லுகின்றேன், கல்வி இல்லாமல் தான் தொழுது கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு பள்ளிவாசல்ல ஒருத்தரை நல்லா அயர்ந்து தூங்கிட்டு இருக்கிற, நடந்த கதை, அயர்ந்து தூங்கிட்டு இருக்கிற, காமத்து சொன்ன உடனே கோல்வாயை தொடச்சிக்கிட்டு ஒளி செய்யாம சப்புல போய் நிற்கிறார். அப்ப அவங்கள இமாம் கேட்டாங்களா, என்னங்க ஒளி செய்யலையா? நான் ஒளி செஞ்சுட்டு தானே தூங்குனேன் அப்படின்னு இருக்காரு. டேய், ஒளி செஞ்சுட்டு தூங்குனாலும் தொழுக முடியாதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் அல் ஐநாடு யக்லா யக்தியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கண்கள் விழித்திருக்கும், ஆனால் கண்கள் மூடி இருக்கும், ஆனால் உள்ளங்கள் விழித்திருக்கும். நமக்கு கண்ணை விழிச்சிருந்தாலே உள்ள மூடி கிடக்குத, என்ன பேசுறாங்க, யார் பேசுறாங்க, என்ன வந்துச்சு போச்சு ஒண்ணும் தெரியாது. ஆனால் நபிமார்களை பொறுத்த மட்டிலும் அயர்ந்து தூங்கினாலும் கூட கல்பு, அவர்களின் உள்ளங்கள் விரிந்தேதான் இருக்கும், விழித்துதான் இருக்கும். சமீபத்தில் நடந்த ஒரு செய்தியை பாருங்க. பெண்கள்லாம் தராவி தொழுகிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூதாவுதுல ஒரு ஹதீஸ் வருகிறது. இதை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஏன்னா கல்வி இல்லாம எந்த வணக்கத்தையும் செய்ய முடியாது, அதற்காக சொல்லுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூல்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இது ஆண்கள் பெண்களுக்குள்ள செய்தி. லா யக்பலுல்லாஹு ஸலாத்த ஹாயிலின் இல்லா பிஹிமாரின். ரசூலுல்லாஹ் அழகாக சொன்னாங்க, ஹிமார் ஹா வச்சு படிக்கணும், ஹா வச்சு படிச்சுதான் கழுதையா போயிடும். ஹிமார்னா என்ன அர்த்தம்? முக்காடுன்னு அர்த்தம். பருவ வயதை அடைந்த பெண்கள் முக்காடு இல்லாமல் தொழுதால் அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பருவ வயதை அடைந்த பெண்கள் முடி, ஒரு முடி கூட தெரியக்கூடாது. முடி என்பது அவுரத். இன்னைக்கு பெரும்பாலான பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா அழகா ஹிஜாப் அணிகிறாங்க, பர்தா அணிகிறாங்க, முடியை தூக்கி வெளியே தூக்கி போட்டுக்கிறாங்க. முடி அவுரத்து கிடையாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டிப்பார்கள். அப்ப சில வீடு சில பள்ளிவாசல் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா தொழுகும் போது ரொம்ப வேக்கத்துட்டு முக்காட கழட்டி வச்சுட்டு தொழுது இருக்கிறாங்க பெரும்பாலான பெண்கள். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்னும் சில பெண்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க தெரியுமா? தொழுகும் போதே தண்ணியை குடிச்சிருக்கிறாங்க. நல்ல வேளை பட்டாணி கடலை இல்லாம போயிட்டு.
இல்லாட்டா அதையும் வாயில போட்டு மென்றிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரியான செயல்கள் உருவாகுவதற்கு என்ன காரணம்? கல்வி இல்லாமல் ஒளி செய்ய முடியாது. இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடமையான குளிப்புன்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. பெரும்பாலான பெண்கள் பாருங்க, இங்க யாரும் அப்படி இல்லை. 10 விரல்லையும், கால்ல 10 விரல், கையில 10 விரல் நெயில் பாலிஷ் போடுறாங்க, ஒளி செஞ்சுட்டு தொழுகிறாங்க. அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? தண்ணீர் புகாத அளவிற்கு ஒரு பொருள் தடையாக இருக்குமானால் அதை அப்புறப்படுத்தாமல் ஒளி செய்தாலோ கடமையான குளிப்பை குளித்தாலோ அந்த குளிப்பும் நிறைவேறாது, ஒழுவும் நிறைவேறாது. அதற்கு பின்னால் தொழுகின்ற தொழுகையையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தயவு செய்து பெண்களை மதரசாக்களுக்கு நாம் அனுப்ப வேண்டும். இங்குதான் ஒளி செய்கின்ற முறைகள், கடமையான குளிப்பை குளிக்கின்ற முறைகள் எல்லாம் குர்ஆன், ஹதீஸ், ஃபிக்ஹ், இலக்கணங்கள் எல்லாவற்றையும் இங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த பகுதி இஸ்லாமிய பெண்கள் இந்த மதரசாவை நல்லவிதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.